Hello friends, welcome to Trip with Shiva. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Kanniyakumari யில் இருக்கக்கூடிய திருப்பதி பற்றி தான் பார்க்க போகிறோம். Kanniyakumari யில் திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் இருக்குது. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, Kanniyakumari பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் வந்தீங்கன்னா இருக்கும். இந்த கோயிலோட Google maps location டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த கோயிலை ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அவங்க தான் அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல கார் பார்க்கிங்லாம் அவைலபிள் இருக்குது. இந்த கோயிலுக்கு கவர்மெண்ட் பஸ் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இருக்கான்னு கேட்பீங்க சில பேர். கவர்மெண்ட் பஸ் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இல்லை. நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு இல்லை இந்த ரவுண்டானாவில் இறங்கினீங்கன்னா Kanniyakumari லாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ரவுண்டானா ஒன்று இருக்கும். அந்த ரவுண்டானாவில் இறங்கிட்டு நீங்கள் டாக்ஸிஸ் மூலியமாகவும் இங்கே ரீச் பண்ணலாம், இல்லைன்னா ஆட்டோஸ் மூலியமாகவும் ரீச் பண்ணலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோயிலோட பூஜா டைமிங்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. இந்த பூஜா டைமிங்ஸ்லாம் எப்படின்னா, அங்கே திருப்பதியில் என்ன நடக்குதோ அதே பூஜைகள் தான் இங்கேயும் நடக்கும். உங்களுக்கு திருப்பதி போனீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் சாமியை பார்க்க முடியாது, எல்லாருக்குமே தெரியும். இங்கே அப்படி கிடையாது. இங்கே எப்பயுமே உங்களுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும். நீங்கள் ஈஸியாக சாமி பார்த்துட்டு வரலாம். கடற்கரைக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால அவ்வளோ காத்தோட்டமாகவும் அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் கட்டியிருந்தாங்க இந்த கோயில். இந்த கோயில் எப்போ கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலோட மூலவர் பார்த்தீங்கன்னா வெங்கடாஜலபதி, தாயார் பார்த்தீங்கன்னா பத்மாவதி, உற்சவர் சீனிவாசர். அதே போல் இந்த கோயிலில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே திருப்பதியில் என்னென்ன டைமிங்கில் என்னென்ன பூஜை நடக்கும் அந்த டைமிங்கில் தான் இங்கே பூஜைகள் நடக்கும். Kanniyakumari போனீங்கன்னா நார்மலாக எல்லோரும் என்ன பார்ப்போம், சன்ரைஸ் சன்செட் வியூ பாயிண்ட் பார்ப்போம், விவேகானந்தர் பாறை அதெல்லாம் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இது கண்டிப்பாக பாருங்கள், இது பார்க்க வேண்டிய இடம் இது Kanniyakumari யில், மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேருக்கு தெரியாது. இங்கேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு விவேகானந்தர் பாறையும் திருவள்ளுவர் சிலையும் தெரியும் உங்களுக்கு. அதே போல் அங்கேருந்து பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த திருப்பதி கோயில் தெரியும். அங்கேருந்து உங்களுக்கு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். இங்கேருந்து பாருங்கள், அது தெரியுது பாருங்கள். கோயிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அலோடு கிடையாது. அதனால் கோயிலை சுற்றிட அப்படியே எடுத்திருக்கோம் பாருங்கள். கண்டிப்பாக Kanniyakumari போனீங்கன்னா இந்த கோயிலை மஸ்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள்.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.